ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் ஒரு சின்ன வேலையாக ரெடின்ஸ் வரைக்கும் போயிருந்தோம். அங்கே ஒரு விஷயம் நடந்துச்சு, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
उभय कुशल चिरजीवन प्रसुख भरित मञ्जुळतर शृङ्गारे सञ्चारे अधर रुचित मधुरित भग सुधन कनक प्रशम निरत बान्धव्ये माङ्गल्ये मम तव सति समदश शत मुदमन शुभ सुमनल इव सुसुत सहित कामं विरहरहित भावम् आनन्द।
என்ன விஷயங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் யூடியூப்பில் ஒரு விஷயம் பார்த்துருந்தேன். அதாவது ரெட்டின்ஸில் வீரமா காளி அம்மன் சொல்லிட்டு அந்த வீடியோ பார்த்துருந்தேன். அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு அந்த அம்மன்கிட்டேயும் எனக்கு ஏதோ ஒரு லிங்க் இருக்குது அப்படின்றது ஒரு தோணுச்சு. அதனால் இன்றைக்கி அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ரெட்டில்ஸ் போகும்போது அங்கே ஒரு பேனர் பார்த்தோம், வீரமா காளியம்மன் கோவில் செல்லும் வழி அப்படின்ட்டு. எனக்கு அந்த பேனரை பார்த்த உடனே ஒரே சந்தோஷங்க. அதனால் எங்கள் ஹஸ்பண்ட் கிட்டக்க கேட்டேன், பா என்னை அந்த கோவில் கூட்டு போறியா, நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல அப்படின்ட்டு. அப்படின்னு சொன்னவுடனே எங்கள் வீட்டுக்காரும் சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனார். இதில் என்ன ஒரு அருமையான விஷயம்னா, முதல்ல இந்த கோயிலுக்குள்ளே என்ட்ரானவுடனே பத்ரகாளி அம்மன் இருக்காங்க. அந்த பத்ரகாளி அம்மனை கிட்ட போனவுடனே இல்லைங்க, கவுளி பல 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 பலன்னு சொல்லிச்சுங்க.
இங்க என்ட்ரன்ஸ்ண்ணா.
கவுளினா தெரியும், பள்ளி உத்தரவு கொடுக்கறது. இங்கே கேட்கும் பாருங்க அந்த விஷயம். நல்லா உத்து கேட்டிங்களா? உங்களுக்கு அந்த விஷயம் கேட்டிருக்கோம். இதை முடிச்சுட்டு நானும் ஆச்சரியத்தில் இருக்கும்போது பின்னாடி பக்கம் போனால் நானே எதிர்பார்க்கலங்க. அந்த கோபுரத்தில் பாருங்க, இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? இப்படி பார்த்தா யாருக்கு தான் அதிர்ச்சி இல்லாமல் இருக்கும். என்னப்பா அங்கே இப்படி கவுளி கத்துச்சு, நம்ம கோயிலுக்குள்ளே வந்தோடனே இங்கே பார்த்தா இவ்வளோ பெரிய ஒரு இமேஜ் இருக்குது, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பெரிய ஆச்சரியத்தோடவே இந்த கோயில் பிரகாரத்தை சுற்றிட்டு இருந்தேங்க.
அங்க சொல்லுச்சு.
முன்னாடி பார்த்தது பத்ரகாளி அம்மன். பத்ரகாளி அம்மன் பக்கத்தில் தான் நம்மளுக்கு அந்த உத்தரவு கிடச்சிது. பின்னாடி வந்தது பாருங்கள் விஸ்வரூப காளியம்மன், வீரமா காளியம்மன். எவ்வளோ ஒரு கம்பீரமாக இருக்காங்க இல்லைங்களா? எத்தனை கைகள், இத்தனை கைகளும் நம்மளை காக்கிறதுக்காகத்தான். அவங்கள பார்த்துட்டு பிரகாரத்தில் என்னென்ன சன்னிதானம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
இன்னும் எனக்கு அந்த ஆச்சரியம் போலங்க. அந்த ஆச்சரியன்றது வந்து ஒரு ஒரு விதமான ஒரு உணர்வுங்க அது. இதை எப்படின்னா கிளியர் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு கடைசியில் அந்த ஆஃபீஸ் ரூமில் போயிட்டு நான் கேட்டேங்க. அந்த ஒரு பதட்டத்தோடவே நான் போய் கேட்டேன். பாருங்கள், நவகிரக சன்னதி இது. நல்லா இருந்துச்சுங்க. இருந்தாலும் அந்த கற்பூரம் அது இதுன்னு ஏற்றி கொஞ்சம் கோயிலை அப்படி இப்படின்னு தான் பாழ் பண்ணி வச்சுருக்காங்க. இருந்தாலும் அங்கே அவ்வளவு பவருங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்களும் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வாங்க.
கையில
பாருங்க, நம்ம மதுரை வீரன் ஐயனாரப்பன்.
புஷ்கலை.
அடுத்தவங்க நம்ம காமாட்சி. சில இது தெரியலங்க. இவங்க அங்காளம்மன். பக்கத்தில் பக்கத்தில் நிறைய சின்ன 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 சன்னிதானங்கள் வச்சுருக்காங்க. பகவதி அம்மன். இப்படி கோவிலுக்குள்ளே நிறைய ஒரே சக்தியோட இதுவாகவே இருந்துச்சு.
துர்கை.
இவங்க நம்ம துர்கை அம்மன்.
சர்வமங்கள மங்கள சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணே நமஸ்துதே. திரௌபதி. ஹாய் my dear, எப்படி இருக்கீங்க திரௌபதி?
இவங்க என்னோட ஃபேவரட் திரௌபதி அம்மன். இவங்க முத்துமாரி அம்மன். அடுத்தது ஒரு ஸ்பெஷலுங்க இந்த கோவிலில்.
ஏய், ரெட்டத்தல அம்மா
இது வரைக்கும் நானே பார்த்தது இல்லைங்க. நல்லா பாருங்க உள்ளே என்ன தெரியுதுன்னுட்டு. நம்மளோட விநாயகர் ரெட்டை தலையோட சித்தி புத்தி தாயாரோட இருக்காருங்க இந்த கோவிலில். உங்களால் முடிஞ்சால் நீங்களும் ஒரு தடவை போயிட்டு பார்த்துட்டு வாங்க. அந்த ஆச்சரியத்தை இன்னமும் எனக்குள்ளே போக முடியாமல் அம்மா வந்துட்டாங்க பாருங்க. நம்மளோட வீரமா காளி அம்மா மூலஸ்தானம். நல்ல கம்பீரமாக இருக்காங்கங்க அந்த கோவிலில். கம்பீரனா இப்போ வருவார் பாருங்க பூசாரி. அவரோட ஹைட்டுக்கும் அம்மாவோட ஹைட்டுக்கும் பாருங்க, அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட எப்படியும் இருப்பாங்க. 9 அடி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 8 அடி 7 அடிக்கு மேலே தான் இருப்பாங்க கன்ஃபார்ம். எனக்கு அடி என்னன்னு தெரியல, நானும் சரியாக விசாரிக்கல அந்த வேலையோட இதுனால. நல்ல ஒரு அற்புதமான ஒரு இதுங்க. அப்புறம் நான் அந்த விஷயத்தை பற்றி ஆஃபீஸ் ரூமில் போய் கேட்டேங்க. இந்த மாதிரி அண்ணா, இந்த மாதிரி நான் கோவிலுக்குள்ளே நுழைஞ்சவொடனே இந்த மாதிரி இங்கே வந்து பல்லி சத்தமிட்டுருச்சுங்கண்ணா. அப்புறம் நான் போய் பார்த்தா மண்டபத்துலேயே இருந்துச்சு. என்னங்கண்ணா டீட்டெயில் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நம்ம கோவிலில் தோஷமோ இல்லை எதனா நம்ம உத்தரவு கேட்டு வந்தோமா, இங்கே அந்த அம்மா வள்ளி ரூபத்தில், அதாவது கௌரி ரூபத்தில் நம்மளுக்கு உத்தரவு கொடுப்பாங்க. அது இங்கே ரொம்ப விசேஷமாக எதனா தோஷம் இருந்தாலும் இந்த கோபுரத்தை சுற்றி வந்தால் அந்த தோஷம் நிவர்த்தின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்துச்சுங்க இதை கேட்கும்போது. உங்களுக்கும் அந்த இடத்துல எனக்கு அந்த உத்தரவு கொடுச்சிச்சிங்களே, அது உங்களுக்கு கேட்டிருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு இந்த வீடியோ போட்டதில் ரொம்பவுமே சந்தோஷம். உங்களுக்கும் வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்களும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பாய்.